நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இஸ்ரேல் தன்னுடைய ராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஆனாலும் வளம மாதிரி உடனடியாக பலஸ்டைன் ராணுவம் பங்கருக்குள்ள போகல. நெட்சாரிம் காரிடோர் பகுதிகள் அவங்களும் வெப்பனோட நிக்கிறாங்க, அவங்களும் ஆயுதங்களோட நிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் மத்தியில ஃபயரிங் ஆரம்பிக்கல. தரைவழி தாக்கல், வான்வழி தாக்கல் நடைபெறுகிறது, தரைவழி தாக்கல் நடைபெறவில்லை. ரெண்டு தரப்புமே ஆயுதத்தோட நிக்கிறாங்க. அந்த இடத்துல குண்டு போட முடியாது, வான்வழியா போட்டா ரெண்டு பேருமே செத்து போயிருவாங்க. உயிர் காக்கக்கூடிய எந்த பொருளையுமே காசாவுக்குள் அனுமதிக்காமல் இஸ்ரேல் முழுவதுமாக தடுத்துக் கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை பாரிய அளவில் இன்றைக்கு ஐநா முன்வைத்திருக்கு. ஏன்னா இப்ப மீண்டும் யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு, ஆகா நம்ம மாட்டிக்கிட்டோமே, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுக்கிற அளவுக்கு இந்த ஒப்பந்தத்தினுடைய நிலை இருக்குது, அதனால இந்த ஒப்பந்தத்தை எப்படி நாசமாக்குறது, இந்த ஒப்பந்தத்தினுடைய விதிமுறைகளை மாற்ற சொல்லிட்டு தான் சமாதான உடன்படிக்கை என்று கத்தார்ல போய் கடந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தொடர்ச்சியாக காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நடத்தி வரக்கூடிய யுத்தம் தொடர்பான செய்திகளை நம்ம பார்த்து வர்றோம். கிட்டத்தட்ட 530வது நாளாக இன்றைய நாளும் பார்க்க இருக்கிறோம். இடைப்பட்ட ஒரு 59 நாட்கள் அல்லது இன்றோடு 60 நாட்களாக சீஸ் ஃபயர் யுத்த நிறுத்தத்தினுடைய காலத்தை அளவுகோலாக வைத்துக் கொண்டு நம்முடைய வீடியோக்கள் சீஸ் ஃபயர் எத்தனையாவது நாள், யுத்தம் எத்தனையாவது நாள் என்பதை குறிப்பிட்டு தான் செய்திகளை வெளியிட்டு வந்தோம். அதுக்கான காரணம் என்ன, யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை நாட்கள், தற்போது யுத்த நிறுத்தத்தினுடைய நாட்கள் இத்தனை நாட்கள் என்பதுதான் அதனுடைய முக்கியமான கருவாக இருந்தது. இருப்பினும் தற்போது மீண்டும் இஸ்ரேல் காசாவுக்கு எதிரான வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். மீண்டும் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகள் தாக்குதல்களை ஆரம்பிக்காவிட்டாலும் எந்த நேரமும் அவர்களும் தாக்குதலை ஆரம்பிக்கலாம் என்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. அதனால் இனிமேல் நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து சீஸ்ஃபயருடைய அந்த வேர்டு இல்லாம யுத்தத்தினுடைய நாட்கள் மாத்திரம்தான் குறிப்பிடப்படும். இன்றைய நாள் 530வது நாளாக இருக்கிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் ரொம்ப கவலை தரக்கூடிய ஆபத்தான செய்திகளாகவும் இருக்கிறது. குறிப்பாக ஜெருசலம்ல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராக ஒரு பாரிய மக்கள் எழுச்சி உருவாகி வருகிறது. பாலஸ்தீன மக்கள் அல்ல அந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்வது, இஸ்ரேல் என்று இன்றைக்கு யார் உள்ளே இருக்கிறாங்களோ அந்த யூதர்கள் தான் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக டெல் அவிவ்லேயே பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. அதற்கு காரணம் என்னன்னா, யுத்தம் செய்யாதீங்க, பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வாங்க, தேர்தலை நடத்துங்க, நீங்க மீண்டும் மீண்டும் யுத்தம் செய்வது என்பதே உங்களுடைய அரசியல் சுயநலத்துக்கானது என்று சொல்லி பாலஸ்தீனத்தினுடைய யுத்தத்துக்கு எதிராக இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய யூத மக்களே போராட்டங்கள் நடத்தக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தெற்கு காசா மீதான தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வான்வழி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நார்த் காசா, வடக்கு காசாவிலையும் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் தெற்கு காசா, சவுத் காசாவிலையும் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கு சுமார் 17 அப்பாவி சகோதரர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஐநா அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, உயிர் காக்கக்கூடிய எந்த பொருளையுமே காசாவுக்குள் அனுமதிக்காமல் இஸ்ரேல் முழுவதுமாக தடுத்துக் கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை பாரிய அளவில் இன்றைக்கு ஐநா முன்வைத்திருக்கு. ஏன்னா இப்ப மீண்டும் யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. ஷிஃபா மருத்துவமனை பகுதிகளிலையும் குதுஸ் மருத்துவமனை பகுதிகளிலையும் நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள் மருத்துவத்திற்காக வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு மருத்துவம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இல்லாமல் பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய சுகாதார பிரிவு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. எனவே உயிர் காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது, அவர்களுக்கான உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பொதுமக்களை இலக்கு வைத்து பல இடங்களில் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அவர்கள் இன்னும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கவில்லை. பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, இனிமேல் துப்பாக்கிகளுக்கு கீழால் தான் பேச்சுவார்த்தை நடத்தப்படும், சமாதான பேச்சுவார்த்தைங்கிறதே கிடையாது அப்படிங்கிறாரு. அப்படி சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படாவிட்டால் என்ன நடக்கும் என்பதும் அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையில தான் இன்னும் அவர்கள் தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கவில்லை, அத்தனையும் வான்வழி தாக்குதல்களாக மாத்திரம்தான் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சு கொள்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி, உசாமா ஹம்தான் அவர்கள் இன்றைக்கு ஊடகங்களுக்கு பேசியிருக்கிறார். அதிலே அவர் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நாங்கள் இந்த நிமிடம் வரை ஒப்புக்கொள்ளப்பட்ட சமாதான உடன்படிக்கையை கடைபிடித்து வருகிறோம். ரெண்டு தரப்புமே முதல் கட்டம் 40 நாட்கள், பிறகு 40 நாட்கள், பிறகு நிரந்தர யுத்த நிறுத்தம் என்றுதான் பேச்சிலே முடிவெடுத்திருக்கிறோம், கையெழுத்து இட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் முதல் கட்ட 40 நாட்களை நாங்கள் அழகாக கையாண்ட மாதிரியே இப்பொழுதும் ரொம்ப பொறுமையாக இரண்டாம் கட்டத்தையும் நாங்கள் பொறுத்திருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அவசரப்படாமல் இருக்கிறோம். எங்கள் மீது பாரிய தாக்குதல் எங்கள் மக்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. 400க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் பொறுமையாக சமாதான உடன்படிக்கையை நடைமுறையில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இது இஸ்ரேலுக்கு பாரிய ஆச்சரியத்தை உண்டாக்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒப்பந்தத்தை எப்படியாவது நாசமாக்கணும் என்று சொல்லித்தான் இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் காசாவின் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களை நடத்தக்கூடிய இஸ்ரேல் இந்த தாக்குதல்களால் ஏற்கனவே முடிவெடுத்த ஒப்பந்த நடைமுறைகள் மாற்றம் பெறும் என்று நினைத்தால் அது வெறும் மாயையாகத்தான் இருக்கும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சுருக்கமாக நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே முதல் 40 நாட்கள் என்னென்னலாம் செய்யணும்னு பேசி முடிவெடுத்தாங்க. இரண்டாவது 40 நாட்கள் சமாதான உடன்படிக்கையின் போது என்னவெல்லாம் இருக்க வேண்டும், இரண்டாவது 40 நாள் ஆரம்பிச்சதுல இருந்து நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி நகர வேண்டும். நிரந்தர யுத்த நிறுத்தம்னா அடுத்து பாலஸ்தீனம் சுதந்திர நாடு என்கிற இடத்துக்கு போய் நிக்கணும். இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட இரண்டாவது 40 நாள் முடிஞ்சா மூன்றாவது நிரந்தர யுத்த நிறுத்தம் தான். இதற்குள்ள காசாவை கட்டி எழுப்புகிற வேலைகளை தான் எல்லோரும் செய்யணும் என்கிறது தான் ஒப்பந்த விதிமுறை. இந்த விதிமுறையை தளர்த்தி காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஆட்களை மட்டும் பணைய கைதிகளை எப்படியாவது வெளியே எடுத்துக்கிட்டு போய் அவர்கள் காசாவை மீண்டும் ஒரு காலனித்துவத்துக்கு கீழே காசாவை அடக்கி ஆளக்கூடிய வேலையை செய்யறதுக்கு முயற்சி பண்றாங்க. அவங்க இந்த யுத்த நிறுத்தத்தை உடைச்சி அதை அல்லது யுத்த நிறுத்தத்தினுடைய விதிமுறைகளை மாற்றுவதற்காக எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் விதிமுறையை மாற்றலாம் என்பது மாயையாக இருக்கும். விதிமுறையை மாற்றுறதுக்கு நாங்க தயார் இல்லை, அதுதான் விதி. ஏன்னா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன ட்விஸ்ட்னா, யுத்தத்திலையும் இஸ்ரேலால வெல்ல முடியல, அவங்களுடைய பணைய கைதிகளையும் மீட்டுக் கொண்டு எடுத்துட்டு போக முடியல, பாலஸ்தீன விடுதலை அமைப்பையும் அழிக்க முடியாம போயிடுச்சு, காசாவுல கட்டடங்களையும் அப்பாவிகளையும் கொன்றது மட்டும்தான் மிச்சமா போயிடுச்சு. இப்படியெல்லாம் நடந்ததற்கு பிறகு இப்ப இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுருக்கானா இல்லையா? இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆகா நம்ம மாட்டிக்கிட்டோமே, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுக்கிற அளவுக்கு இந்த ஒப்பந்தத்தினுடைய நிலை இருக்குது, அதனால இந்த ஒப்பந்தத்தை எப்படி நாசமாக்குறது, இந்த ஒப்பந்தத்தினுடைய விதிமுறைகளை மாற்ற சொல்லிட்டு தான் சமாதான உடன்படிக்கை என்று கத்தார்ல போய் கடந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, பேசினதுதான், டோர் க்ளோஸ் பண்ணப்பட்டுடுச்சு, திரும்ப திரும்ப அதுல பேசிக்கிட்டு இருக்க முடியாது, சொன்னதை சொன்ன மாதிரி நடைமுறைப்படுத்துங்க, உங்க ஆக்களை நாங்க விடுதலை பண்ணுவோம் என்று பிடியாக பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்குள்ள உடனடியாக ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவினுடைய ஆறுதலோடு, அமெரிக்காவினுடைய ஆதரவோடு தற்போது இந்த யுத்தத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதற்காகத்தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன நினைச்சாலும் நாங்க இதை விட்டுக் கொடுக்கறதுக்கு தயார் இல்லை என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு மிக தெளிவாக சொல்லி இருப்பது மட்டுமல்லாம, இஸ்ரேலுடைய கட்டாய இடப்பெயர்ச்சி உத்தரவை பின்பற்றாமல் இருப்பதற்கு காசாவினுடைய மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது என்ன கட்டாயம்னா, இப்ப யுத்தம் தாக்குதல் நடத்துறாங்க, வான்வழி தாக்குதல். நேற்று என்ன அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, நார்த் காசாவுல பைத்லாஹியா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே வெளியேறுங்க, சவுத்து காசாவுக்கு போங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஒரு சில பேர் போனாலும் பல பேர் நாங்க போக மாட்டோம், செத்தாலும் இனி இங்கதான், எங்களுக்கு இதான் வேலையா, நீ தாக்குதல் நடத்துவ, ஒவ்வொரு ஊர் ஊரா அலைஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா, எங்களுடைய தேசம் இது, எங்களுடைய பூமி இது, நாங்கள் இங்கே தான் இருப்போம் என்று அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் உறுதியாக இருக்கிற காரணத்தினால இஸ்ரேல் பொதுமக்களை கொல்வது அதிகமாகும் என்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. ஏன்னா வெளியேற மாட்டோம்னா அந்த இடத்துக்கே குண்டை போடுவான், மக்கள் செத்து மடிந்து விடுவார்கள். அல்லாஹுதான் அவர்களை பாதுகாக்க வேண்டும். ஆனால் அவர்களுடைய உறுதி அவர்களுடைய தேசத்தை மீட்பதற்கான ஒரு அத்திவாரமாக, அடித்தளமாக இருக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படியான நேரத்தில் இன்னைக்கு நிறைய ஊடகங்கள் என்னன்னா இஸ்ரேலுடைய ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அறிக்கைன்னு சொன்னா, இஸ்ரேல் இன்னைக்கு நார்த் காசா பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ தளங்களை இரவு முழுவதும் அடிச்சு நொறுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. முதல்ல இது உண்மையா? இப்படி நொறுக்க முடியுமா? அங்க நொறுக்கிறதுக்கு எதையாவது அவன் தரைக்கு மேலதான் வச்சிருக்கிறானா? பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய எந்த ஒரு ராணுவ கேம்பும் தரைக்கு மேல இருக்குதா? நீ தான் அட்டாக் பண்றேன்னு தெரிஞ்சதோட நேற்று 400 பேரை கொன்றதோட அப்படியே இருந்தாலும் உடனே எல்லாத்தையும் பூமிக்கு கீழே கொண்டு போயிருப்பானா இல்லையா? கொண்டு போகாம தான் வச்சிருப்பானா? இரவு முழுக்க தாக்குதல் நடத்தி என்ன பண்ணாங்களாம்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த ராணுவ முகாம்களை வந்து நாங்க அழிச்சோம், இரவு முழுக்க இதுக்கு தாக்குதல் நடத்தினோம்ங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நார்த்து காசாவுல, வடக்கு காசாவுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பே இல்லை, மொத்தமா நாங்க தான் நார்த்து காசாவை கையில வச்சிருக்கிறோம். ஆனா இந்த யுத்த நிறுத்த டைம்ல பார்த்தோம், புற்றீசல் மாதிரி பங்கர்களுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சா இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கிற நேரத்துல இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நார்த்து காசாவுல நாங்க யுத்தம் பண்ணி பல இடங்கள் அழிச்சிட்டோம். எந்த அளவுக்கு அழிச்சிட்டோம்னு சொன்னா, இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு நிறைய ஏவுகணைகளை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க, அதையெல்லாம் நாங்க அழிச்சிருக்கிறோம். ஆனா இதுக்கு முன்னுக்கு என்ன சொன்னாங்க? ஏவுகணையே கிடையாது, எல்லாத்தையும் அழிச்சிட்டோம்னாங்க. ஏண்டா எல்லாத்தையும் அழிச்சா இப்ப எப்படி அழிச்ச நீ என்ற கேள்வி வரும். அப்ப ஏற்கனவே இருக்க போய் தானே அவங்க வச்சிருக்கிறாங்கன்னு வரும். அப்ப என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே இருந்ததை அழிக்கவும் இல்லை, இப்ப அழிக்கவும் இல்லை, இருக்கிறதையெல்லாம் அவங்க பத்திரமா வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, அளவு கடந்து போனீங்கன்னா நாங்களும் எல்லாம் மீறிடுவோம், அதனால அளவோட தான் எதுவும் இருக்கணும். சமாதானம் வந்துட்டீங்கன்னா போதுமானது. எங்களை அழிக்கணும்னு நினைக்காத, அது கனவுலையும் உனக்கு நடக்காது. ஏன்னா நாங்க மண்ணுக்காக போராடிக்கிட்டு இருக்கணும். இது எங்களுடைய வாழ்வா சாவா என்கிற போராட்டம். உன்னை பொறுத்தவரையில யுத்தம், வருமானம், பதவியை காப்பாத்திக்கிறோம். எங்களுக்கு பதவியும் முக்கியம் இல்லை, பட்டமும் முக்கியம் இல்லை, எதுவும் முக்கியம் இல்லை. எங்களுக்கு எங்கள் மக்கள் முக்கியம், எங்கள் நாடு முக்கியம். எனவே இதெல்லாம் சாத்தியப்படாது என்பதை மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆனா இன்னைக்கு அவங்களுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நார்த்து காசாவுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ முகாம்களை, ராணுவ தளங்களை அழிச்சது மட்டுமல்லாம, காசாவினுடைய கடலோர பகுதிகளில் இருந்த கடல் வழியாக தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கப்பல்களை நாங்க அடிச்சு நொறுக்கி இருக்கிறோம்ங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, அந்த கப்பலின் ஒன்று இருந்திருந்தா இந்த 500 நாள் விட்டுருப்பாங்களா? கப்பலின் ஒன்று இருந்திருந்தா சாதாரண மீன்பிடி படகுகளை கூட விட்டு வைக்கவில்லை. மீன்பிடி படகுகள் வரைக்கும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி போட்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசாவினுடைய கடற்பரப்புல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போட் எல்லாம் இருந்தது, கப்பல்கள் எல்லாம் இருந்தது, இதுல எங்களுக்கு அட்டாக் பண்றதுக்கு தான் ரெடியா இருந்தாங்க, நாங்க அதெல்லாம் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சமாதானம் 40 நாளைக்குள்ள ரஃபா பார்டர் வழியாக எந்த போட்டாவது வந்துச்சா? சரி, பங்கருக்குள்ள இருந்து கப்பலை கொண்டு வந்துட முடியுமா? கப்பலை கொண்டு வரணும்னா கடல் வழியாகத்தான் கொண்டு வரணும். கடல் வழியாக கொண்டு வந்தா எந்த டைம்ல கொண்டு வந்தாலும் இஸ்ரேல் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். எனவே கொண்டு வர முடியாது. அப்போ ஒன்னே ஒண்ணு உறுதியாகுது என்னன்னா, கடலோர பகுதிகளில் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ரெண்டாவது, அப்படியே பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தியிருந்தா இஸ்ரேல் ஏதோ ஒத்துக்கொள்ளுதுன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய நாவல் போர்சஸ் ரொம்ப பலமா இருக்கிறாங்க, அவருடைய கடற்படையும் பலமாக இருக்கிறது. ஒரு சில ஏரியாவில் தான் நீங்க அழிச்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப மற்ற ஏரியாவில் இருப்பானா இல்லையா? எனவே தங்களுடைய மானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக இப்ப புது தும்புத்தடி வந்திருக்குது. புதிய ராணுவ தளபதியை ஒரு யுத்தத்துல ஒருத்தன் தோத்து பதவியை நீங்கிட்டு போயிட்டான். இப்ப இன்னொருத்தன் தளபதியா வந்திருக்கான். அவன் பழிக்கு நீ 60,000 பேரை கொண்டியா, நான் ஒரு 1,00,000 பேரை கொல்லுவேன் வேணும்னா கொல்ல முடியுமே தவிர பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிப்பது என்பது அசாத்தியம் என்பதை இஸ்ரேலுடைய தலைவர்கள், இஸ்ரேலுடைய ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் அண்மையில பதவி விலகியிருந்தார். அவரும் என்ன சொன்னாரு? பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்கிறதுங்கிறது அசாத்தியமானது, அது ஒரு கொள்கை, அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு சிந்தனையாக மாறிவிட்டது. எனவே அது சாத்தியம் இல்லை. இவங்க சும்மா கண்ணில் மண்ணை தூவிக்கிட்டு தெரியுறாங்களே தவிர அது உண்மை இல்லை என்று சொல்லி அவர்களும் மிக தெளிவாக அறிவித்திருந்த நிலையில தான் காசாவில் தொடர்ந்து இஸ்ரேல் செயல்படும் என்று சொல்லி இஸ்ரேலிய ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய படைகள், உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு, இவை அத்தனையும் இஸ்ரேல் மக்களை நாங்கள் பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் செயல்படுவோம், எனவே காசாவில் நாங்கள் இருப்போம் என்று சொன்னது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளையும் ராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னா, வான்வழி தாக்குதல் நடைபெறுகிறது. நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இஸ்ரேல் தன்னுடைய ராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஆனாலும் வளம மாதிரி உடனடியாக பலஸ்டைன் ராணுவம் பங்கருக்குள்ள போகல. நெட்சாரிம் காரிடோர் பகுதிகள் அவங்களும் வெப்பனோட நிக்கிறாங்க, அவங்களும் ஆயுதங்களோட நிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஃபயரிங் ஆரம்பிக்கல. தரைவழி தாக்கல், வான்வழி தாக்கல் நடைபெறுகிறது, தரைவழி தாக்கல் நடைபெறவில்லை. ரெண்டு தரப்புமே ஆயுதத்தோட நிக்கிறாங்க. அந்த இடத்துல குண்டு போட முடியாது, வான்வழியா போட்டா ரெண்டு பேருமே செத்து போயிருவாங்க. அதனால இந்த வாட்டி நேருக்கு நேர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் இஸ்ரேலிய போர்சஸும் முன்னுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் அவங்க கொண்டாந்து ராணுவத்தை திரும்ப இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இறக்குறாங்கன்னு சொன்னா, ஒரு யுத்தம் கொண்டு வந்து அந்த இடத்துல இருந்து ஆரம்பிப்போம்னு. ஆனா அந்த ஏரியாவில் இந்த யுத்த கால பகுதியை, யுத்த நிறுத்த கால பகுதியை பயன்படுத்தி பாலஸ்தீன ராணுவமும் தங்களுக்கு தேவையான எல்லா வளங்களையும் கொட்டி ஆயுதங்களை நிறுத்தி கொண்டு வந்து வச்சுட்டாங்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் மீண்டும் கடந்த 72 மணி நேரங்களாக 3 நாட்களாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக காசாவுக்கு எதிராக யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவுடைய தளங்களை நோக்கி நாங்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிறது அமெரிக்காவினுடைய படைப்பிரிவு. அமெரிக்கா ஹூதிகளுக்கு எதிராக யமன்ல தாக்குதல் நடத்துறாங்க, கடுமையான தாக்குதல், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நிறைய ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஹூதிகளுடைய விமான தளம் காலி, ஹூதிகளுடைய ஏவுகணை ஏவுகிற தளம் காலி, அது காலி இது காலிங்கிறாங்க. அங்க காலி பண்றதுக்கு அது எங்க இருக்குங்கிறது முதல்ல தெரியணும். தெரிஞ்சாதான் காலி பண்ண முடியும். விமான தளத்தை அடையாளம் கண்டுலாம், ஏவுகணை எங்க இருந்து ஏவுறாங்க, எங்க ஏவுகணையை வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் தெரியணும்ல. இதெல்லாம் தெரியறதுக்கு அங்க எதுவுமே கிடையாது. எனவே இதுல முதல் விஷயம், அங்க தாக்குதல் நடத்துறாங்க, யுத்தம் பண்றாங்க, அதுல பொதுமக்கள் கொல்லப்படுகிறார்கள். இன்றைக்கும் 24 பேர் யமன்ல பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் யஹியா சாரி ஹூதிகளுடைய ராணுவ பேச்சாளர் என்ன பண்ணிருக்கிறாருன்னு கேட்டா உடனடியாக இது தொடர்பான விளக்கங்களை சொல்லியிருக்கிறாரு. எங்க மேல எங்க தலைவர்கள் யாருமே கொல்லப்படல, நாங்க இடைவிடாம தாக்குதல் நடத்துவோம். இன்றைக்கும் கடந்த 3 நாட்களாக 72 மணி நேரங்களாக அமெரிக்காவினுடைய கப்பல் மீது USS Harry Truman மீது அவங்க தாக்குதல் நடத்துறாங்க. இன்றைக்கும் கிட்டத்தட்ட 4 பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். 7க்கு மேற்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய கப்பல் மீது, விமானம் தாங்கி கப்பல் மீது தொடர்ந்து தைரியமாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹூதிகளுடைய படைப்பிரிவு தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் தான்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக தேர்வு செய்து கொண்ட 14 குடும்பங்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அமைத்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறோம். அது தொடர்பான செய்திகளை நம்ம உங்கள்கிட்ட சொல்லி வர்றோம். புனிதமிக்க ரமதானுடைய மாதமாக இருக்கிறது, ஜக்காத்து சதக்காக்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசுகின்ற காற்றை விட வேகமாக இந்த நேரத்திலே நிறைய சதக்காக்களை ஏழைகளுக்கான தர்மங்களை செய்வார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட hadees கிரந்தங்களில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் ISLAM கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம் என்னன்னா, 8 கூட்டத்தாருக்கு ஜக்காத்தை நாம் பங்கு வைக்க முடியும். அதிலே மிக முக்கியமான ஒரு கூட்டத்தார் தான் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள், இஸ்லாத்தை நோக்கி கவரப்படுகிறவர்களுக்கு நாம் ஜக்காத்து பணங்களை கொடுக்க முடியும். தொடர்ந்து பல கட்டங்களில் பல பேருக்கும் நீங்கள் ஜக்காத்துகளை வழங்கி வருவீங்க. இம்முறை தயவு செய்து இந்த மக்களுக்கான வீட்டு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிக்காக உங்களால் முடிந்த ஜக்காத்துக்களை வாரி வழங்குங்கள். எனக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம் நீங்க பார்ப்பீங்க. அந்த மக்களுடைய நிலைகளை தான் நம்ம காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவ்வளவு ஒரு அடிமட்ட நிலையில் அவர்களுடைய பொருளாதாரம் இருக்கிறது. யானை தொல்லை, பல தொல்லைகளோடு வாழ முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, குடிசைகளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆனை வந்து உடச்சி போச்சு கதவை.
இங்க வந்தா
ஐயோ, உள்ளுக்கு போக்குவரத்துக்கு
இது யானை வந்து உடைச்சிருச்சாம். யானை இங்க வர வருமா?
தலைவருக்கும் தெரியும். நாங்கள் என்ன பாடுபட்டோம்.
உசுரை கையில பிடிச்சிட்டு தான் வாழ வேண்டியிருக்குல்ல.
பெட்டக்கிழங்கி போகிறதுக்கு எல்லாம் போயிருச்சு. அண்ணா அந்த செட்டையை பற்றி தான் கொடையை வச்சிருக்கிறாங்க.
அங்காலையும் பேத்து கிடந்தானே நான்
ஓ,
கொடை வச்சிருக்கிறத பொத்துக்கிட்டு தான் போகணும் நாங்கள் எல்லாரும்.
கூட ஞாபகம் அழைச்சி அங்கால கையை போட்டு பேத்து கிடந்தானே.
அதான் அதை கொடையை வச்சிருக்கிறது.
இப்ப யானை வந்ததுனால அதை உடைச்சிக்கிட்டு தான் நீங்க வெளியே போனீங்களா?
அதை வெட்டைக்கு போயிடும். இதால் வரையில அது முன்னுக்கு வந்து பூந்து.
வந்து அதில் போனேன், இதுக்கு மேலே போயிட்டு கிளம்பி.
அந்த காட்சி, அந்த கொடை வச்சிருக்கக்கூடிய காட்சி, யானை உள்ள வந்துருச்சு. வந்ததோடு அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை உடைச்சிக்கிட்டு தான் உயிர் தப்பி இருக்கிறாங்க. அதை அந்த கொடையை போட்டு மறைச்சிருக்கிறாங்க. அதை இன்னும் ஃபில் பண்ணல, அவங்க கொடையை வச்சு மறைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் இங்கே நம்ம வீடியோவில் பார்க்குறீங்க, நேரில் வந்து பார்த்தா நம்மளால் தாங்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அந்த மக்கள் வாழ்கிறாங்க. அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை ஒதுக்குங்கள். பல பேருக்கும் நீங்கள் பங்கு வைக்கிற நேரத்தில் அவங்களுக்காகவும் ஒரு தொகையை ஒதுக்கினீங்கன்னா நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்க்கிற போது அந்த வீட்டு திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியும்.
வெறும் 14 குடும்பங்களுக்கான வீடுகளைத்தான் நாம் அமைக்க இருக்கிறோம். எனவே இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும். முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் நம்பருக்கு நீங்கள் நேரடியாக நம்முடைய ஜக்காத்து தான தர்மங்களை அனுப்ப முடியும். சில நாடுகளில் இருந்து இந்த அக்கவுண்ட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்கிற போது அதற்கான மாற்று வழிகளையும் உத்தியோகபூர்வமாக சட்ட ரீதியாக உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்துக்களை ஒதுக்கி தாருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நல்ல காரியங்களில் ஒன்றிணைப்பானாக என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு மீண்டும் என்ன பண்ணிருக்கிறார்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய ட்ருத் சோசியல் என்கிற சமூக வலைதளத்தில் எழுதியிருக்கிறார். அவரு போற போக பார்த்தா வைரமுத்து தாண்டி வர மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கூட இருக்கிற எலான் மாஸ்க், எலான் மாஸ்கை பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த ஆள் தொழில் பண்றாரோ இல்லையோ ட்வீட் போட்டுக்கிட்டு இருப்பாரு. அவர் மாதிரி இப்ப இவரும் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, ஈரானுக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறார். அதுல ஒரு அறிக்கை இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டா, ஹூதிகளுக்கு நீங்க ஆயுதம் கொடுக்கறத நிறுத்தணும், நிறுத்தலன்னு சொல்லி சொன்னா நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஹூதிகளுக்கு அவன் ஆயுதம் கொடுக்கறத நிறுத்துறானா இல்லையாங்கிறது ரெண்டாவது. அவன் ஆயுதம் எந்த வழியில கொடுப்பான்? கடல் வழியா தானே. இப்பதான் சிரியாவுலையும் உங்க ஆட்சின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. சிரியா பார்டரால ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா செங்கடல் வழியா தானே கப்பல் வரணும், கப்பல்ல தானே ஆயுதம் கொண்டு வரப்படணும். அப்படி என்றால் அந்த கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தலாமா இல்லையா? அதை விட்டு போட்டு ஈரான் அவர்களுக்கு ஆயுதம் கொடுக்கிறது நிறுத்த வேண்டும், நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சொல்லுகிற டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஹூதிகள் மேல அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம், நிலைமை மோசமாய் கொண்டே இருக்குது, நாங்க வந்து ஹூதிகளை முற்றுமுழுதாக அழிக்கிறதுக்கு தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஈரான் ஆயுதம் கொடுக்கறத நிறுத்தணும், அவங்களாக போராடட்டும். யாரு? ஹூதிகள் அவங்களாக போராடினா பிரச்சனை இல்லை, ஈரான் ஆயுதம் கொடுத்து போராடக்கூடாது. அப்படி ஆயுதம் கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னா நடக்கிறது வேற. நாங்க தொடர்ந்து தாக்கல் நடத்துவோம் த்ரெட்டன் பண்ணி கொண்டிருக்கும் போதே USS Truman மேல திருப்பி அடுத்த அட்டாக்க பண்ணிட்டாங்க அவங்க. கப்பல் மேல தொடர்ந்து விமானம், அமெரிக்காவுடைய விமானம் தாங்கி கப்பல் மேல வளர்ந்த நாடுகளை தாக்கல் நடத்துறதுக்கு யோசிப்பான். அந்த மாதிரி நேரத்துல ஹூதிகள் என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து தாறுமாறான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செங்கடல்ல இன்றைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அது தொடர்பான மேலதிக செய்திகள் வரும்போது நாம் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். எது எப்படி போனாலும் ஹூதிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் நேரடி வார் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்கிறது தெரிகிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னும் பதிலடி தாக்குதல் கொடுக்காம இருக்கிறாங்க. அது ஒரு புத்திசாலித்தனமும் கூட. என்னன்னா, அவங்க தாக்குற நேரத்தில் இவங்க தான் யுத்தத்தை ஆரம்பிச்சாங்க என்கிற ஒரு பழி வந்துடக்கூடாது. அவன் ஆரம்பிச்சுட்டான், சர்வதேச நாடுகள் எல்லாம் பாக்குது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த அட்டாக்கும் பண்ணல, இஸ்ரேல் தான் மீண்டும் மீண்டும் தாக்கல் நடத்துறான்டக்கல, அவங்க தான் குற்றவாளிகள் என்பது சர்வதேசத்துக்கு மிக தெளிவாக தெரிகிறதுனால தான் ஓரளவுக்கு அவர்கள் பொறுத்து போகிறார்கள். ஆனால் எப்பொழுதும் பொறுத்து போக மாட்டோம் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இஸ்மாயில் ஹனியா மௌத்தா போயிட்டாரு, அதே மாதிரி யஹ்யா சின்வார் மௌத்தா போயிட்டாரு, ஷேக் ஆரூரி மௌத்தா போயிட்டாருங்கிறதுனால அவங்களுடைய தலைமை வந்து குன்றிருச்சுன்னு எங்கேயும் சொல்ல முடியாது. போராளிகளை பொறுத்தவரையில் அவர்கள் தேவையான எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள். அவருடைய மிகச்சிறந்த பல படை தளபதிகள் இன்றைக்கும் அவர்களை வழிநடத்தி கொண்டிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளை தான் நாம் பார்த்திருக்கிறோம். தொடர்ந்தும் பாலஸ்தீனத்தில் நடைபெறக்கூடிய செய்திகளை மட்டுமல்லாம நிறைய சகோதரர்கள் யமன்ல ஹூதிகளுக்கும் இவங்களுக்கு நடக்கக்கூடிய செய்திகளை தனியாக போடுங்கிறாங்க. நம்ம வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், பொத்துவில் பகுதிகளில் ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரமதானுடைய காலத்தில் உங்களுடைய ஜகாத் நிதிகள் அதுக்கு தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்னன்னா 14 இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள், குடும்பமாகவே 14 குடும்பங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை விளம்பரத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர்களுக்கு வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யானை தொல்லை, யானை வந்து வீட்டை இருக்கிற குடிசையெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு போயிருது. அப்ப எனவே அவங்களுக்கு பாதுகாப்பான பகுதிகளில் லேண்டு எடுத்து அவங்களுக்கான வீடுகளை அமைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு அவர்களுக்கு தேவையான சில இடங்களை நம்ம வாங்கியிருக்கிறோம். இன்னும் இடங்கள் வாங்குவதற்கான தேவையும் இருக்கிறது சகோதரர்களே. அதே போன்று அவர்களுடைய அதை வாங்கின இடத்துக்குள்ள சில கட்டுமான பணிகளை ஆரம்பிச்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. அது பற்றிய வீடியோக்களை நாளை தினம் உங்களோடு நம்ம பகிர்ந்து கொள்வோம். எனவே நீங்கள் தருகிற ஒவ்வொரு ரூபாய்க்குமான காரியம் மிகச்சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இறைவனுக்காக நீங்கள் தரக்கூடிய காரியம் அந்த மக்களுக்காக போய் சேர்ந்து இறைவனத்தில் நிறைய நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தர போதுமானது. அந்த பணியில இன்னைக்கு ஒரு 4 நாளா நான் கொழும்புல இல்ல, வெளியூர்ல பொத்துவிலுடைய இந்த பணிகளோட ஈஸ்டர்ன்ல பல இடங்களை நம்ம இன்னொரு நிகழ்ச்சியை பண்ணி வர்றோம். நீங்க பார்த்திருப்பீங்க. ISLAM ஒரு அமைதி மார்க்கம் என்கிற தலைப்புல ISLAM பற்றிய கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை நான் முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்காக நடத்தி வர்றோம். இதுவரைக்கும் ஒரு 3 நிகழ்ச்சிகளை நடத்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு 4-5 நிகழ்ச்சிகள் இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் அவங்க நிறைய கேள்விகளை கேட்கறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வீடியோக்கள் நம்ம உங்களோட பகிரும்போது உங்களுக்கு தெரியும், மாஷா அல்லாஹ்னு அருமையான கேள்விகள் எல்லாமே. அந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்றது மட்டுமில்லாம அவங்களுக்கு QURAN தமிழாக்கமும் QURAN சிங்கள மொழிபெயர்ப்பும் தாராளமாக கொடுக்க முடிகிற ஒரு வாய்ப்பையும் இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அதற்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். எனவே அந்த ஹூதிகளுடைய சம்பவங்கள் எல்லாம் நம்ம கொழும்புக்கு ஒரு நாட்கள் வரும்போது தனித்தனியாக வீடியோவாக மேலதிக விளக்கங்களோட நம்ம போடுவோம். இந்த பொத்துவில நடக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களுக்கான இந்த வீடு கட்டி கொடுக்கிற பணிக்கு ஜகாத்து தான தர்மங்களை செய்ய விரும்புகிற சகோதரர் முன்னால் இருக்கக்கூடிய நம்முடைய அந்த அக்கவுண்ட் நம்பருக்கு உங்களால் முடிந்த ஜகாத்து உதவிகளை வாரி வழங்குறது மட்டுமல்லாம எங்க நாட்டிலிருந்து இந்த அக்கவுண்ட்டுக்கு போட முடியல என்று சொல்லக்கூடிய சகோதரர் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அதை எப்படி நீங்க அனுப்ப முடியும் என்கிற வழிகாட்டல்களையும் நாம் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த மக்களுக்கும் கரம் கொடுப்போமாக. பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் கொடுப்போமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.